எல்லாருக்கும் வணக்கம். ஊழல் அல்லது கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி தொடர்ந்து முப்பது நாட்கள் சிறை காவலில் வைக்கப்பட்டால் ஓர் அமைச்சரோ ஓர் மாநில முதல்வரோ ஏன் நாட்டின் பிரதமரோ பதவி பறிப்புக்கு உள்ளாக வழிவகை செய்யும் சட்ட மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இன்னைக்கு நிகழ்ச்சியில பிரதமர் முதல்வர்கள் பதவி பறிப்பு மசோதா இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மசோதா, அதாவது பிரதமர் மற்றும் முதல்வர்கள் பதவி பறிப்பு மசோதா மக்களவையில் கடும் அமளி துமளிகளை மீறி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது அந்த மசோதாவின் நகல்களை கிழித்து அவரது முகம் நோக்கி எறியப்பட்ட சம்பவமும் அரங்கேறியது. இந்த மசோதாவை பற்றியும் அதனை எதிர்க்கட்சிகள் ஏன் இவ்வளவு ஆவேசமாக எதிர்க்கின்றனர் என்பது பற்றியும் சற்று விரிவாக பார்க்கலாம். இந்த மசோதாவின்படி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலான தண்டனை விதிக்கும் வகையிலான எந்த ஒரு குற்றச்சாட்டின் கீழும் முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்களுக்கு சிறையில் இருந்தால் முப்பத்தி ஓராவது நாளில் அவர்களை உரிய பரிந்துரையின்படி ஆளுநர் பதவி நீக்கம் செய்யலாம். பதவி நீக்கத்துக்காக பரிந்துரை செய்யப்படாத பட்சத்தில் சம்பந்தப்பட்டவரின் பதவி தானாகவே பறிபோகும். அதேபோல் ஓர் மத்திய அமைச்சரோ அல்லது பிரதமரோ கைது செய்யப்பட்டால் அவர்களை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யவும், அவர்களை பதவி நீக்கம் செய்யப்படாவிட்டால் தானாகவே பதவி நீக்கம் ஆகும் வகையில் இந்த மசோதாவில் வழிவகை செய்யப்படுகிறது. இதை ஓர் உதாரணத்துடன் விளக்க வேண்டுமென்றால் கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கெஜ்ரிவால் கைதானதை எடுத்துக்கொள்ளலாம். டெல்லி மதுபான கொள்கை மோசடி தொடர்பாக அப்போதைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு ஆறு மாதங்கள் சிறையில் இருந்தார். சிறையில் இருந்தபடியே அவர் அரசாங்கத்தை இயக்கினார். ஜாமீனில் விடுதலையான பின்னர்தான் அவர் ராஜினாமா செய்தார். ஒருவேளை தற்போது தாக்கல் செய்யப்பட்ட மசோதா அப்போதே சட்டமாக அமலில் இருந்திருந்தால் கெஜ்ரிவால் தனது பதவியை சிறை சென்ற முப்பத்தி ஓராவது நாளில் இழந்திருப்பார். இந்நிலையில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்களை ஒடுக்கவே இந்த புதிய சட்ட மசோதாவை பா. ஜ. அரசு கொண்டு வந்துள்ளது என்று எதிர்க்கட்சிகள் கண்டனமும் கடும் எதிர்ப்பும் தெரிவித்தன. மூன்று மசோதாக்களின் விவரம்: அரசியலமைப்பு நூத்தி முப்பதாவது திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, யூனியன் பிரதேச அரசு திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது திருத்த மசோதா ஆகிய மூன்று மசோதாக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்டன. ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிரிவு ஐம்பத்தி நான்கில் திருத்தம் மேற்கொள்வதற்காக இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் முதல்வர் அல்லது அமைச்சர் தொடர்ந்து முப்பது நாட்கள் சிறை காவலில் வைக்கப்பட்டால் அவரை பதவி நீக்கம் செய்ய இந்த மசோதா வழிவகை செய்கிறது. இந்த மசோதா கொடூரமானது என்று எதிர்க்கட்சிகள் கண்டித்தன. கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அமலாக்கத்துறை பல்வேறு மாநில அமைச்சர்கள், ஒரு சில முதல்வர்கள் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த தடுப்பு சட்டத்தின் கீழான அமலாக்கத்துறையின் இந்த கைது நடவடிக்கையின் போது முப்பது நாட்கள் வரை ஜாமீன் வழங்காமல் இருக்க முடியும். இந்த பின்னணியில் ஒரு மாநில முதல்வரோ அல்லது அமைச்சரோ தற்போது தாக்கல் செய்யப்பட்ட மசோதா சட்ட வடிவம் பெற்ற பின்னர் கைதானால் பதவியை இழக்கச் செய்யும். இதனால் புலனாய்வு அமைப்புகளின் கைகள் ஓங்கும். அவை மத்திய அரசால் பயன்படுத்திக் கொள்ளப்படும் என்பது எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு. ஆனால் இதில் ஓர் ஆறுதலாக பிரதமரோ முதல்வர்களோ அல்லது அமைச்சர்களோ சிறை காவலிலிருந்து விடுதலை ஆனால் அவர்களுக்கு முறையே குடியரசுத் தலைவரோ அல்லது ஆளுநரோ மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியும் என்பது கவனிக்கத்தகுந்த அம்சம். இப்போதைய சட்டங்களின்படி அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் அந்த பதவியில் நீடிப்பதை தடை செய்வதற்கு எந்த வழிவகையும் இல்லை. மக்கள் பிரதிநிதிகள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் கைது செய்யப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கும் மேலான தண்டனை வழங்கப்பட்டால் மட்டுமே அவர்களின் பதவி பறிபோகும் என மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் சொல்கிறது. கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கைதான டெல்லியின் முதல்வராக இருந்த திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தமிழக அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஆகியோர் கைதுக்கு பின்னரும் பதவியில் நீடித்தது சர்ச்சையானது நினைவிருக்கலாம். செந்தில் பாலாஜி சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பின்னர் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. அவரை இலாகா இல்லாத அமைச்சராக வைத்திருந்தார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அது ஆளுநர் ஆர் என் ரவியுடன் அரசு மோதிக்கொள்ளும் சூழலை ஏற்படுத்தியது. அதனால் இந்த சட்டம் அவசியமாகிறது என்கிறது நடுவண் அரசு. இந்த சட்ட மசோதா தாக்கலானால் நடுவண் அரசு தனது கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் இல்லாத மாநிலங்களின் முதல்வர்கள், அமைச்சர்களை குறிவைத்து மத்திய புலனாய்வு அமைப்புகள் மூலம் நெருக்கடிகளை கொடுக்கும். இது நடுவண் அரசுக்கு கட்டற்ற அதிகாரத்தை தரும் என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. அண்மையில் அமலாக்கத்துறை உள்ளிட்ட மத்திய புலனாய்வு அமைப்புகள் தொடர்பான வழக்கு ஒன்றில் அமலாக்கத்துறை எல்லை கடந்து செயல்படுகிறது என உச்சநீதிமன்றம் கண்டித்திருந்தது நினைவு கூரத்தக்கது. அமலாக்கத்துறை வழக்குகளில் வெறும் பத்து சதவீதம் பேர் மட்டுமே தண்டனை பெறுவதாகவும் கூறப்பட்டிருந்தது. அரசியல் மோதல்களுக்காக அமலாக்கத்துறை பயன்படுத்தப்படுவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாயும் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில்தான் அரசியலமைப்பின் நூத்தி முப்பதாவது திருத்தத்தை கோரும் சட்ட மசோதா இந்திய ஜனநாயக கட்டமைப்பின் மீது தொடுக்கப்படும் மற்றும் ஒரு கொடிய தாக்குதல் என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. ஆனால் இந்த மசோதாவிற்கு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சசி தரூர் ஆதரவு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறும்போது, நீங்கள் முப்பது நாட்கள் சிறையில் வைக்கப்பட்டால் அமைச்சராக தொடர முடியுமா? இது பொது அறிவு சார்ந்த ஒன்று. இது பொது அறிவு சார்ந்து சிந்திக்க வைக்கும் ஒரு கேள்வி. இதில் தவறு இருப்பதாக எதுவும் எனக்கு தெரியவில்லை. இந்த மசோதாவை நாடாளுமன்ற குழு ஆய்வுக்கு அனுப்புவது நல்ல விஷயம்தான். குழுவுக்குள் விவாதம் நடத்துவதுதான் ஜனநாயகத்திற்கு நல்லது என்று நினைக்கிறேன். ஆகையால் விவாதத்தை நடத்துவோம் என்று சசி தரூர் அவர்கள் அவருடைய கருத்தை பதிவு செய்துள்ளார். இந்த மசோதாவிற்கு கண்டனம் தெரிவித்துள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், இது கருப்பு நாள், இந்த மசோதா கருப்பு மசோதா. வளர்ந்து வரும் சர்வாதிகாரிகள் இப்படித்தான் போக்கை தொடங்குவர். இந்தியாவையும் சர்வாதிகாரத்தில் மூழ்கடிக்க முயற்சிக்கின்றனர். வாக்கு திருட்டு விவகாரத்தை திசை திருப்புவதற்காகவே இப்படியான ஒரு மசோதாவை நடுவண் அரசு தாக்கல் செய்திருக்கிறது.
அரசியல் எதிரிகள் மீது பொய் வழக்குகளை போட்டு சிறையில் அடைத்து பதவிகளை பறிப்பது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிகளை எந்தவித நீதிமன்ற விசாரணையும் இல்லாமல் பறிப்பது என்பது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று சாடியுள்ளார். பிரதமர் மற்றும் முதல்வர்கள் பதவி பறிப்பு மசோதா இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.